உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
பொண்ணு பாக்குறாங்க.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா? ஏன்னா நீ சொன்ன மாதிரிதான் நானும் ஒரு 5 வருஷமா தேடி நிக்கிறேன்.
ஓய்
போகாத ஊர் இல்ல, பார்க்காத பேர் இல்ல, எத்தனை பார்த்தீங்கன்னா எனக்கு பொண்ணே யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆமா.
பொண்ணு கொடுக்கலையா?
ஏன்னா
எங்க ஒன்ஸ் மோர்.
ஏன்னா எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்கிறதுக்கு உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு அடிச்சே பார்க்குவோம்.
அதான் மாமா. ஏ காட்டு கூதி அட்ரா
ஏ அடிச்சுக்கிறாங்க தாய், எனக்கு கையை வலிக்குது.
அட்ரா.
ஏ பாப்பா தேடு.
உனக்கு எப்படிடா கல்யாணம் ஆகும்?
ஏன்னா இவ்வளவு நேரம் எனக்கு கல்யாணம் கேட்டேன், நானும் பொண்ணு கொடுக்கணும்னு சொன்னேன், நீ அடின்னு உன்னை அடிச்சுருக்கிறல்ல.
ஓய் ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா இந்த ஊர்ல எனக்கு பொண்ணு கொடுப்பாங்க யாரானா?
இப்படி எல்லாம் அடிச்சா உனக்கு பொண்ணு கிடைக்காதடா.
ஏன்னா
ஒன்பது ஆட்டு தேமனா யாருக்குடா கிடைக்கும்?
ஏய்
ஏ
ஏய் அப்பா, உன்னை அடிக்கிறத மானா நாங்க எல்லாம் அசிங்கப்படுறதும் வேணாம் சாமி.
சரி இருந்தாலும் ஆ ஆ
இவ்வளவு அடி வாங்குறே, நீ யாரு, எந்த ஊரு, எதுக்கு இந்த அடி வாங்குற?
இனி கூட்டத்துல யாருக்கானும் என் மேல பரிதாபம் வந்துச்சா பாத்தியா?
இத்தனை கூட்டத்துல யா
அம்மாளுக்கு மட்டும் தான் வந்துச்சு.
ஆமா, செத்து போற அடிக்குமானாங்களா, செத்து போற அடிக்குமானாங்கடா பையா.
செத்து போறேன்
தேன் குடிச்சிட்டா உனக்கு.
உனக்கு முன்னாடி நான் போயிருவேனா?
ஏய்,
சரி சொல்ற வாங்க.
நீ யார் என்ற விளக்கத்தை சொல்வாயா?
ஏ அம்மா மாரியா மாரியா.
அப்படி
அப்படி
அம்மா மாறே அப்பா மாறே வணக்கம் உங்க ஆசை கிடைக்க
வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாறே அம்மா மாறே வணக்கம்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம்.
உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
அக்கா மாறே மாமா மாறே வணக்கம்.
அக்கா மாரே மாமா மாரே வணக்கம்.
உங்க பொண்ணு கொடுக்க வேணும் எனக்கும்.
நான் மயிர் புடிங்கி வைப்பாங்க உனக்கு. அப்படி எல்லாருக்கும் வணக்கத்தை வச்ச உனக்கு ஒரு வணக்கம், சபையோருக்கு வணக்கம்.
சரி, இருந்தாலும் நான் தான் அகட விகட ராயல் பப்புனி.
அப்படி இருந்தாலும் நகைச்சுவை நாயகன் வருகின்ற அரசருக்கு ஆசன வாசலை கட்டி காக்கக்கூடிய காவலாளி தாங்கள் தான்.
இருந்தாலும் ஆமாங்க ஐயா.
அப்படி இருந்தாலும் இன்று எதற்காக நாடகம் விட்டிருக்கிறார்கள்?
சரி,
என்ன நாடகம் விட்டிருக்கிறார்கள்?
ஆமா
ஏன் இந்த நாடகம் விட வேண்டும்? யாரால் இந்த நாடகம் விடப்பட்டது?
ஆமா சரி.
அப்படி என்ற விளக்கத்தை ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி நாடகாசிரியர் பேசுவார். அவர் ஆள் மற்ற விளக்கம் அறியலாம்.
அதுக்காகவே சீன் சரி.
வாங்க ஐயா வணக்கம்.
நீ எல்லாம் ஒண்ணு வாங்கி தின்னு வந்த.
வாங்க ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஆளிலை பூவங்காயும் அதில் தரும் பழமும் உண்டே.
ஆமாமா.
சாலவே பற்றியெல்லாம் தம் குடி என்றே வாழும்.
ஆஹா
வாலிபர் வந்து தேடி வந்திருப்பார் கோடான கோடி.
சரி.
ஆளிலை அற்று போனால் அங்கு வந்திருப்பார் உண்டோ? விவேக சிந்தானுடைய வாக்கு. அந்த வாக்கிற்கொப்பாகிய நீர்வளம் நிலவளம் பயிர்வளம் தலை தோங்கிய நகரம் மச்ச நாட்டிற்கொப்பாகிய மரிமானப்பள்ளிமான நகரம்.
ஆமா.
மரிமானப்பள்ளிமான நகரத்திலே பெருமையுடன் வாழ்ந்து மறைந்த மாமியதையாக நகரக்கூடிய கங்கம்மாள் என்று சொல்லக்கூடிய தாயார் அவர்கள் சாலோக சாரூப சாமீப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவிக்கு ஏதுவாகிய அருமை தாயார் கங்கம்மாள் அவருடைய நினைவாக அவருடைய இறுதி சடங்கு என்று சொல்லக்கூடிய இம காரியத்தை முன்னிட்டு இன்று நாடகத்தை விடுத்திருக்கிறார்கள்.
ஆமா.
நாடகத்தை விடுத்திருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் அவருடைய மகன்களாக வாய்த்த சி வெங்கடராஜ் அனிதா, சி ரகுபதி சத்யா, மருமகன்களாக வாய்த்த ராஜப்பன் மாதேஸ்வரி, தேவராஜ் விஜயா, வேணுகோபால் சின்னபாப்பா, சி குமரன் ராஜேஸ்வரி, மாதப்பன் அமுதா, முனிவேல் இந்திரா. அதற்கு மேலாக அருமைக்குரிய எங்கள் ஆசான் தபால்மேடு நகரத்தை சார்ந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் துரைசாமி ஆசிரியர். துரைசாமி ஆமா, இந்த அம்மாவுடைய தம்பியாக வாய்த்த துரைசாமி ஆசிரியர் அவர்கள் அவருடைய தலைமையில நாடகம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது.
ஆசிரியர். ஆமா.
மறைந்தவருக்கு அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்றால் இருப்போரெல்லாம் இந்த காரியத்தை செய்து ஓரிரவு கண் விழித்து அவருக்காக அவருடைய பெயரை கொண்டாடி கொண்டிருந்ததை உண்டானால் நல்லவர் தீ கெட்டவர் என்று சொல்லக்கூடிய பாவ விமோச்சனங்கள் விலகி பரமபதத்திலே அவருக்கு இடம் கிடைக்குமா?
ஆமா.
எல்லாருக்கும் இந்த மார்கழி மாதம் எல்லாருக்கும் சாவு வராது இல்லையா? அதனால உயிர் விடுவதற்கு ஒரு நல்ல நேரம் இருக்கிறது. இந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளார் நீராட போகுவீர் போகுமினோ நேரடியில் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் ஏறாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் என்று சொல்லி ஆழ்வார்கள் அமுதகானம் திருப்பாவை பாடியிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அதை போல இந்த மறைந்த மாமியதை இந்த மார்கழி மதி நிறைந்த நன்னாளிலே மறைந்திருக்கக்கூடிய அம்மையார் கங்கம்மாளுடைய ஆத்மா சாந்தியடைய இந்த நாடகத்தை விடுத்திருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மறைந்த தன் தாயாக விளங்கக்கூடிய
ஆமா. ஆமா.
ஆமா.
அம்மையார் ஆத்மா சாந்தியை பணமளித்திருக்கிறார்.
சரி.
முதல் காணிக்கையாக நாடகத்தை துவக்கி பணம் 500 ரூபாய் அளித்திருக்கிறார்.
ஆமா. சரிங்க.
மறைந்த தாயாக வாய்த்த கங்கம்மாளுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் இறைவா என வாழ்த்திக் கொண்டு இந்த நாடகமாகப்பட்டது.
சரி. ஆமா.
அந்த குரு பெரியோர்களால் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நாடகம் மகாபாரதத்திலே 13ஆம் நாள் சண்டை.
நாடகம் சண்டை சண்டை.
13ஆம் நாள் மகாபாரத போர்.
ஆமா.
13ஆம் மகாபாரதம் 18 நாள் சண்டை.
சண்டை.
அந்த 18 நாளிலே 13ஆம் நாள் சண்டை வீரவாள் அபிமன்னன் சண்டை.
சண்டை. சண்டை.
13ஆம் நாள் போர் வீரவாள் அபிமன்னன் சண்டை என்று சொல்லக்கூடிய நாடகத்தை பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
போர். நாடகம் சரிங்க. ஆமாமா.
இந்த நன்னாடகத்திலே முதல் காணிக்கையாக பணம் 501 ரூபாய் அளித்து நாடகத்தை துவக்கியிருக்கிறார்கள்.
ரைட். ஆகட்டும்.
நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்திலே குற்றங்கள் குறைகள் இருக்கலாம்.
நாடகத்தில் ஆமாமா.
பேசக்கூடிய பேச்சினில் குறையோ, நடிக்கக்கூடிய நடிப்பினில் குறையோ, ஏற்ற தாழ்வு குறையோ, யாதொரு குறை இருந்த போதிலும் விடியற் பரிவந்தம் எங்கள் 20 பேரையும் உங்கள் பிள்ளைகளாக பாவித்து நாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை பொறுத்து காத்து ரட்சிப்பீர் என்று சொல்லி உங்களுடைய பொன்னான பாதங்களை எல்லாம் சிரம் தாழ்த்தி இரு கரத்தை கூப்பி வந்தனம் செய்து தண்டத்தோடு கேட்டுக்கொள்கிறோம் பெரியோர்களே.
குறையோ, சரி இருந்தாலும் பாவித்து
சுபான்றையும் இப்படி வீரவாள் அபிமன்னன் சண்டை என்று சொல்லக்கூடிய நன்னாடகத்திலே முதல் முதலாக சபை நாடி ஏதென்று துரியோதன மகாராஜா தர்பார் அவர் வந்த பின்பு கதையின் விளக்கம் பெரியோர்களே.
சரிங்க. ஆமா. சர்க்கார் அப்படியா?
சுபங்கையும் கொண்டப்பநாயனப்பள்ளி மாநகரம், கொண்டப்பநாயனப்பள்ளி மாநகரத்திலிருந்து நாடக விழாவில் கலந்திருக்கூடிய நம்மை போல் நாடகத்தை கற்று பல மேடைகளில் பேரும் புகழும் பெற்று நம்மோடு நாடகம் நடித்திருந்த அருமைக்குரிய அண்ணா, அதே அண்ணார் வேணுகோபால் அண்ணார் அவர்கள்.
சரி. சரி. கற்றி வெற்றி அண்ணா. சரி.
பெண் கொடுத்த தெய்வமும் கண் கொடுத்த தெய்வமும் ஒன்று.
ஒன்றுதான்.
கண் கொடுத்த தெய்வம் காணாமல் இருந்த போது பெண் கொடுத்த தெய்வமாக இருந்து மறைந்து விட்ட மாமியாரை கங்கம்மாள் அம்மையாருடைய ஆத்மா சாந்திரைய விழா மேடையிலே கலந்து வேணுகோபால் என்று சொல்லக்கூடிய அண்ணார் பரமளித்திருக்கிறார்.
ஆமாமா. சரிங்க. சரி.
மறைந்த கங்கம்மாள் அம்மையாருடைய ஆத்மா சாந்திரை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமாமா.
அழகாகலைக்குடைய காட்சியார் நாடக மன்றத்திற்காக சுபங்கையும் ஆம் ஆம்பூர் பாபு டைலர் அண்ணார் அவர்கள் நாடக விழாவிலே கலந்து மறைந்த மாமேதையாக ஏறக்கூடிய கங்கம்மாள் அம்மையாருடைய ஆத்மா சாந்திரைய படமளித்திருக்கிறார்.
விசேஷம். ஆஹா. சரிங்க. கலந்து ரைட்.
மறைந்த கங்கம்மாள் அம்மையாருடைய ஆத்மா சாந்திரை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமாமா.
அவரால் அளித்துடைய காட்சியால் நாடகமன்றத்திற்காக இருந்த போதிலும் இந்த நாடகத்திலே முதல் முதலாக துரியோதன மகாராஜா ஏதென்று தர்பார் அவர் தர்பாராகி வந்த பின்பு அவரால் கதையின் விளக்கம் பெரியோருக்கு ஏது
சுதேசயம். தர்பார். பின்பு ரைட்.
சபாவேதமான நகரம்.
ரைட்.
கற்றவருக்கு தான் தெரியும் கல்வியுடைய அருமை, பெற்றவருக்கு தான் தெரியும் பிள்ளையுடைய அருமை.
அருமை. ஆஹா.
கற்காத மூடருக்கு என்ன தெரியும் கலையுடைய பெருமை என்று ஆண்டவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆமாங்க.
அவ்வண்ணமாக கலையை கற்றுணர்ந்த அருமைக்குரிய தந்தையா குருநாதர்.
ஹரி. ஆஹா.
குருன்னா என்னப்பா?
குருன்னா.